ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசி 4 பால் உள்ளே வந்த thala dhoni மிரண்டு போன நடராஜன். ஒரு 4 சம்பவம் பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்கே பேட்டிங் மூலமாக நமக்கு வந்து தெரிய வந்திருக்கும். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா ரஹானேவுடைய புவர் ஃபார்ம் மேட்சுக்கு மேட்சுக்கு தொடர்ந்துக்கிட்டே வந்திருக்கு. இவர் வந்து ஓப்பனிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு ப்ரமோட் பண்ணாங்க, ரச்சிந்திரா வந்து தூக்குனாங்க. பட் இருந்தாலும் ரஹானேவும் வந்து சொதப்புறாரு. இந்த கேமில் 12 பாலில் 9 ரன் மட்டும் அடித்து ரஹானே வந்து அவுட் ஆயிருப்பார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் மிச்சல் வந்து ஃபார்முக்கு வந்திருக்கார். 32 பந்தில் 52 ரன். ரஹானே பண்ண வேண்டியதை மிச்சல் வந்து பண்ணியிருப்பார். ஏன்னா வந்து ரஹானே ஏர்லியராக அவுட் ஆன உடனே கெய்க்வாட்டும் மிச்சலும் சேர்ந்து தான் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து மிச்சல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. ருத்ராஜ் அவருடைய வழக்கமான ஸ்டைலில் வந்து அடித்தார். நான் வந்து 98 ரனில் வந்து அவரால் முடியல, ரொம்ப டயர்ட் ஆகிட்டார். ஓப்பனிங்லேருந்து கடைசி டெத் ஓவர் வரைக்கும் வந்து நிற்கணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டம்தான். அந்த மாதிரி சூழலில் வந்து பாலும் வந்து ஸ்லோ பால்ஸாக தான் வந்து போட்டாங்க. அப்போ வந்து எவ்வளோ ஷாட் தான் வந்து தூக்கி தூக்கி அடிக்கிறது. அப்போ வந்து 98 ரனில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருக்காரு. மேபி அவர் வந்து சிங்கிள்ஸ் ஆடி இருந்திருக்கலாம், இல்லை டீமுக்காக வந்து அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி அடித்து 98ல் 2 ரனில் வந்து செஞ்சுரி வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் விட கடைசியில் தான் கடைசி 4 பால்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ருத்ராஜ் வந்து அவுட் ஆனது கடைசி ஓவர் ரெண்டாவது பந்தில், இன்னும் 4 பால் மீதி இருக்கும். அப்போ தான் தலை வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. ஜடேஜா தான் உட்காந்துருந்தாரு. பட் ஃபேன்ஸுக்காக பார்த்தீங்கன்னா தலை உள்ளே வந்திருப்பாரு. அந்த சமயம் 121 டெசிபல் அளவுக்கு வந்து சத்தம் வந்திருக்கும். 80 டெசிபலுக்கு மேலே போனாலே டேஞ்சரு. பட் 121 டெசிபல் வந்து சத்தம் வந்திருக்கும். தோனி உள்ளே வந்திருப்பாரு. நடராஜன் வந்து யோசிச்சு பாருங்க, கடைசி 4 பால் தோனி செம்ம ஃபார்மில் இருக்காரு. கிரவுண்டு முழுக்க தோனி தோனிங்கிற சத்தம். அதுக்கு நடுவில் ப்ரெஷருக்கு நடுவில் நடராஜன் நல்லா பால் போட்டார். ஒரு கேட்ச் லெக் சைடில் டாஸ் ஃபுல் டாஸ் போட்டிருப்பார். ஆஃப் சைடில் போட்டிருந்தாருன்னா 6. லெக் சைடில் போட்ட பால் கேட்ச். பட் அபிஷேக் சர்மா அதை மிஸ் பண்ணி கேட்சையும் ட்ரா பண்ணி அது 4 போயிருக்கும். அடுத்த பால்ல தலை சிங்கிள் ஆடிட்டு போயிட்டார். ஸோ வந்து அதிர்ஷ்டவசமாக நடராஜன் அவ்வளோ ப்ரெஷருக்கு நடுவுலையும் நல்லா போட்டிருக்காரு கடைசி ஓவர். நன்றி.